ஓம் வாராகி அம்மன் போற்றி. என்னோடய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலில் ஹெல்த்தி ஃபுட்டு வீடியோஸ், அப்புறம் வந்து ஜூஸ் வீடியோஸ், பக்தி வீடியோஸ் இது எல்லாமே போடுறேன். என்னோடய சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் வந்துட்டு வாராகி அம்மனுக்கு என்ன தீபம் போட்டு வழிபடலாம், அப்புறம் வந்து வாராகி அம்மன் எந்த நாள் வந்து வழிபடணும் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து வெள்ளிக்கிழமை வந்துடுச்சு, அதனால் வாரத்தில் வெள்ளிக்கிழமை ஆனாலே வீட்டில் வந்து விளக்கை பற்றி சாமி கும்பிடுவோம். காமாட்சி விளக்கு ஒன்று வச்சுக்கிட்டேன். சைடில் வந்து ரெண்டு சின்ன குட்டி விளக்கு நம்ம எது வேணால் வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு காமாட்சி விளக்காக இருக்கக்கூடாது அப்படின்ட்டு ரெண்டு பக்கமும் ரெண்டு விளக்கு வச்சாச்சு. அப்புறம் வந்துட்டு ஃப்ரூட்ஸ் உங்கள்கிட்ட வாழைப்பழம் இருந்தாலும் ரெண்டு வாழைப்பழம் வச்சுக்கோங்க. என்கிட்ட வந்து ஆப்பிள், ஆரஞ்சு இது எல்லாமே இருக்குது, அதனால் வச்சுக்கிட்டேன். வெத்தலைப்பாக்கு, எலுமிச்சம்பழம் வச்சுக்கோங்க. பால், தண்ணி முக்கியமாக வச்சுக்கோங்க. வாராகி அம்மனை சாமி கும்பிடும்போது வெள்ளிக்கிழமை, இது நான் சொல்கிறது வெள்ளிக்கிழமை கும்பிட்டேன். தேங்காய் தீபம் போடணும். ஒரு தேங்காயை வந்து நல்லா உடச்சிட்டு நல்லா கழுவிட்டு சுற்றி வர மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. 5 பக்கம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு சிகப்பு திரி இருக்கும். அந்த சிகப்பு திரியில் வந்து 5 எண்ணெய் கலந்தது, பஞ்ச தீப எண்ணெய் கடையிலேயே விற்கும். அந்த எண்ணெயை ஊற்றி விளக்கு வந்து பற்ற வச்சு நல்லபடியாக வாராகி அம்மனோட ஸ்லோகம் சொல்லிட்டு பற்ற வச்சு நல்லபடியாக கும்பிட்டீங்க. சாம்பிராணி காமிச்சு வாசமாக இருக்கணும். எனி டைம் சாமி பூஜை ரூம் வந்துட்டு வாசமாக இருக்கணும் எப்போவுமே. தேங்காய் தீபம் மேலே வந்து ஒரு பூ வச்சுக்கோங்க. வாராகி அம்மனுக்கு வேப்பிலை வச்சுக்கோங்க. என்கிட்ட செம்பருத்தி பூ வந்து நான் செம்பருத்தி பூ வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்துட்டு எந்த நாள் கும்பிடணும் அப்படின்றத சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். மாதத்தில் வந்து பஞ்சமி 2 நாள் வரும். வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி வரும். 2 நாளுமே நீங்கள் இந்த தேங்காய் தீபம் போட்டு வாராகி அம்மனோட ஸ்லோகம் சொல்லி வழிபட்டிங்கன்னா ரொம்ப நல்லது நடக்கும். வாழ்க்கையில் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். எந்த துன்பத்தையும் வாராகி அம்மன் கொடுக்க மாட்டாங்க. எல்லாமே நல்லதே நடக்கும். வேண்டுறது நிறைவேறும் வாராகி அம்மன் கிட்ட. அப்புறம் வந்துட்டு வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை விளக்கு போட்டு கும்பிடலாம். இல்லைன்னா பஞ்சமி நாள் மட்டும் கும்பிட்டா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.